யோசேப்பின் வாழ்க்கை வரலாறை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். இது வரைக்கும் என்ன பார்த்துருக்குறோம்னு பார்த்தீங்கன்னா, யோசேப்பு எந்த ஊர்ல பிறந்தான், எங்க வளர்ந்தான், அவன் பிறக்கும் பொழுது என்னவெல்லாம் நடந்தது, அவங்க எப்படி பதானாராமிலிருந்து கானான் தேசத்துக்கு புறப்பட்டு வந்தார்கள், கானான் தேசத்திலே யோசேப்புக்கு என்ன நடந்தது, அவன் எப்படி எகிப்திலே அடிமையாக விற்கப்பட்டான், எகிப்திலே அவனுக்கு என்ன நடந்தது, அவன் எப்படி சிறைச்சாலைக்கு சென்றான், அந்த சிறைச்சாலையிலே அவன் எப்படி வாழ்ந்தான், எகிப்திலே எல்லா பிரச்சனைகள் மத்தியிலும் எல்லா தனிமையான சூழ்நிலையிலும் அவன் எப்படி கர்த்தரோடு கூட இணைந்திருந்தான், கர்த்தருடைய வார்த்தையிலே நிலைத்திருந்தான், கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தான் என்று பார்த்தோம். அதன் பிறகு அவன் எப்படி பார்வோனின் அரண்மனைக்கு சென்றான், அந்த இடத்துல அவனுக்கு எப்படி அதிபதியாக பதவி உயர்வு கொடுக்கப்பட்டது, இவைகளை எல்லாம் பார்த்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் ஐம்பத்தி இரண்டாம் வசனம். நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எப்ராயீம் என்று பெயரிட்டான். இங்க என்ன சொல்றான் யோசேப்பு? ஃபர்ஸ்ட் பையன் பிறக்கும் போது அவனுக்கு என்ன பேர் வச்சான்? மனாசேன்னு பேர் வச்சான். அவனுக்கு அந்த பேருக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் மறக்கும்படி தேவன் பண்ணினார் அப்படின்னு சொல்லி அவனுக்கு பேர் வைக்கிறான். அதை பத்தியும் நம்ம விளக்கமா ஏற்கனவே பார்த்துட்டோம். இன்றைக்கு இந்த இரண்டாம் மகனுக்கு சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில், நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார் அப்படின்னு சொல்லி இரண்டாவது பையனுக்கு பேர் வைக்கிறான். அந்த பேர் என்ன? எப்ராஹிம். இப்ப நமக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், யோசேப்பு எகிப்து தேசத்துல எப்படி சிறுமைப்பட்டிருந்தான், எகிப்து தேசம் வரும்போது அவன் எப்படி வந்தான் என்றும் அவன் எப்படி அடிமையாக விற்கப்பட்டான் என்றும் நம்ம பார்த்தோம். இப்போவும் அவன் வந்து அதிபதியா ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் அடிமையாகத்தான் வேலை செய்து கொண்டிருக்கிறான். அவன் எகிப்து தேசத்துக்கு வந்த உடனே அவனுக்கு யாரும் என்ன பண்ணல, சூப்பர்வைசர் வேலை எடுத்து கொடுக்கல. இந்தப்பா நீ தான் இந்த இந்த இடத்தெல்லாம் சூப்பர்வைஸ் பண்ணணும், இந்த தான் நீ பா இதெல்லாம் நீ கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு யாரும் சூப்பர்வைசர் வேலை கொடுக்கல. நிச்சயமா அவன் யாரோ ஒரு பத்து பேருக்கு கீழே தான், ஒரு ஆளுக்கு கீழே ஒரு பத்தோட பதினொன்னா தான் அவன் வேலை பார்த்துருப்பான். ஏன்னா அவனுக்கு பதினேழு வயசு சின்ன பையன், அவன் அடிமையா வந்திருக்கிறான், அப்பதான் வந்திருக்கிறான். அவனுக்கு ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த வேலையை கொடுக்கப்பட்ட அந்த வேலையை கூட நான் ஒரு அடிமையா இருக்கிறேன், நான் எங்கிருந்தோ வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து அடிமையா விற்கப்பட்டு விட்டேன் அப்படின்னு சொல்லி அதை பத்தியெல்லாம் யோசிக்காம அவனுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை அவன் ரொம்ப அழகா நேர்த்தியா செய்யறான். இப்போ கொஞ்ச நாள் போக போக பார்த்தா யோசேப்பு செய்யறதெல்லாம் ஆசீர்வாதமாய் மாறுகிறது. இதெல்லாம் கவனிக்கிறான். எல்லாரும் ஒரு விதமா வேலை செய்யறாங்க, இந்த பையன் வேலை செய்யறது விதம் வந்து வேற மாதிரி இருக்கு. இவன் செய்யறது எல்லாமே ஆசீர்வதிக்கப்படுது, இவன் செய்யற வேலையெல்லாம் அதிக பெருக்கத்தை கொடுக்குது, மற்றவங்க செய்யற மாதிரி இவன் வேலை செய்யல, இவன் டிஃப்ரெண்டா வேலை செய்யறான், இவனோட வேலையில ஏதோ ஒரு அற்புதம் நடக்குது அப்படின்னு சொல்லி இப்ப போத்திபார் யோசேப்புக்கு அவனுடைய வேலைகளை எல்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்டு அவனை அழைத்து அவனோட பேசி அவனுக்கு பதவி உயர்வு கொடுக்குறான். அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் என்ன பண்றான், யோசேப்பின் கையில ஒப்புவிக்கிறான். போத்திபார் அவனுடைய சாப்பாட்டு விஷயத்தை மட்டும்தான் அவன் கேள்வி கேட்கறானே தவிர மற்றபடி அந்த வீட்டுல நடக்கிற எந்த காரியங்களை பற்றியும் வியாபாரங்களை குறித்தும் எந்த கேள்வியும் யோசேப்பின் இடத்துல கேட்கவே இல்லை. எல்லாவற்றையும் அவனிடத்துல ஒப்பு கொடுத்து விட்டு அவன் ஃப்ரீயா இருக்கிறான். ஆனா போத்திபாரின் மனைவி அவன் மீது வீண் பழி சுமத்தினதுனால போத்திபார் என்ன பண்றான், யோசேப்பை சிறையில் அடைக்கிறான். வீண் பழி சுமத்தப்பட்டு சிறையில அடைக்கப்படுகிறான். இந்த இடத்துல அவன் சிறுமைப்படுத்தப்படுகிறான் இல்லையா? அடிமையா விற்கப்பட்டதே அவன் வந்து சிறுமைப்படுத்தப்பட்டது போலதான் இருக்கு. இப்போ அடிமை அடிமையும் தாண்டி இப்போ கைதியாக, சிறை கைதியாக ஜெயில போடப்படுகிறான். அதுவும் வீண் பழி சுமத்தப்பட்டு, சும்மா ஜெயில போடல அவனை, அவன் மேல வந்து தவறான குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு அவன் ஜெயில போடப்படுறான். இப்ப ஜெயில் கைதியாகவும் இருக்கிறான். அவனுக்குன்னு கேட்க ஆள் இல்லை அப்படின்றதுனால இவன் மேல வீண் பழி சுமத்தப்பட்ட உடனே அவனை என்ன ஏது எப்படி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எந்த விசாரணையும் வைக்காம போத்திபார் என்ன பண்றான், அந்த சிறை இருப்பு இவனோட கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால கூட்டு போய் அவனை சிறையில போட்டுறான். இது ஒரு தவறான செயல். அவன் தப்பு பண்ணியிருந்தா நேரா எங்க கூட்டு போயிருக்கணும், ராஜாவிடத்துல கூட்டு போய் அவனுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்கணும். அப்படி செய்யாம அவனை விசாரிச்சிருக்கணும். விசாரிக்காம இவனே இவனோட கண்ட்ரோல்ல அந்த ஜெயில் இருக்கிறதுனால இந்த ஜெயில கூட்டிட்டு போய் யோசேப்பை அடைத்துடுறான். அது வந்து என்ன சிறுமைதான். உனக்குன்னு யார் இருக்கிறா கேட்கறதுக்கு, உனக்குன்னு யாருமே இல்லை, நான் என்ன பண்ணாலும் யாருக்கும் தெரிய போறதும் கிடையாது, உன்னை பத்தி யாரும் கேள்வி கேட்க போறதும் கிடையாது அப்படின்னு சொல்ற அப்படின்ற ஒரு தைரியத்துலதான் போத்திபார் இப்படியெல்லாம் யோசேப்புக்கு பண்றான். இப்போ சிறைச்சாலையிலையும் கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தபடியினால சிறைச்சாலை தலைவன் என்ன பண்றான், அந்த கைதிகளை எல்லாம் யோசேப்பின் கையில ஒப்பு வைக்கிறான். இந்த கைதிகள் அப்படின்னு சொன்னா எல்லாருமே ஏதோ ஒரு தவறு செய்துட்டு தான் அந்த ஜெயிலுக்கு வந்திருப்பாங்க. அப்போ கைதிகள் சொன்ன உடனே எல்லாரும் வந்து யோசேப்புக்கு ரெஸ்பெக்டா பேசியிருப்பாங்க, யோசேப்புக்கு மதிப்பு கொடுத்திருப்பாங்க, யோசேப்பு சொல்றதெல்லாம் செஞ்சிருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. அன்னைக்கு அவன் வந்து ஒரு வேலை சொன்னான்னா அவங்க நான் இதை செய்ய முடியாது, நான் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி பல வாக்குவாதங்கள் நடந்திருக்கும். அவனை திட்டிருப்பாங்க, அவனை அவனை அசிங்கப்படுத்தியிருப்பாங்க, எவ்வளவோ பண்ணியிருப்பாங்க. அப்போ அவனுக்கு அது சிறுமைதான் இல்லையா? அது மட்டும் இல்லாம அவன் தனிமையில இருக்கிறான். அவனோடு கூட அவன் சொந்த பந்தம் யாரும் இல்லை, தாய் தகப்பன் சகோதரர்கள் உறவினர்களோ யாருமே இல்லாமல் தனிமையான சூழ்நிலையில இருக்கிறான். இதுவும் என்னதான் சிறுமைதான். எல்லாராலும் ஒதுக்கப்பட்டு இப்போது தனிமையில இருக்கிறான். நம்ம வேதத்துல லேயாள்னு ஒரு பெண்ணை பார்த்தோம்னா அவளும் எப்படிதான் அவளுடைய குடும்பத்தாரால அவள் சிறுமைப்படுத்தப்படுகிறாள். எப்படின்னா இந்த லேயாள் வந்து கூச்ச பார்வையா இருந்தாள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இவ லாபானுடைய மூத்த மகள், லாபானுடைய இரண்டாவது மகள் ராகேல். இப்போ யாக்கோபு லாபான் இடத்துல வரும்பொழுது அவன் லாபானின் இரண்டாவது மகளான ராகேலை விரும்புகிறான். ஆனா யாக்கோபு லாபான் கிட்ட போய் சொல்லும் போது நான் ராகேலை விரும்புறேன்னு தான் சொல்றான். ராகேலை விரும்புறது லாபானுக்கு நல்லாவே தெரியும். சரி நான் அவனை கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன், ஏழு வருஷம் என்கிட்ட வேலை செய்யணும்னு சொல்லி லாபான் யாக்கோபு இடத்துல சொல்றான். யாக்கோபும் சரின்னு சொல்லிட்டு ஏழு வருஷம் வேலை செஞ்சப்புறம் போய் லாபான் இடத்துல கேட்கிறான், நான் ஏழு வருஷம் வேலை செஞ்சுட்டேன், என் மனைவியை எனக்கு தாரும்னு சொன்ன உடனே சரி நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு கூலா சொல்லிட்டு விருப்பமே இல்லாத ஒரு பெண்ணை யாக்கோபுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடறான். இப்போ லேயாளுக்கு யாக்கோபை திருமணம் செஞ்சுக்கிறதுல விருப்பம் இருக்கா இல்லையான்னு நம்ம யாருக்குமே தெரியாது. அது லேயாளுக்கு மட்டுமே தெரிந்த விஷயம். லேயாளுக்கு யாக்கோபை திருமணம் செய்து கொள்ள விருப்பம் இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஏன்னா ஒரு நாள் கூட யாக்கோபு என்ன பண்ணியிருக்க மாட்டான், லேயால அன்போடு பார்த்திருக்க மாட்டான், அவளோட அன்போடு பேசியிருக்க மாட்டான். ஏன்னா அவன் ராகேலை விரும்புகிறான். இது அவங்க வீட்டுல எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் நிச்சயமா, இந்த யாக்கோபு ராகேலை தான் விரும்புறான் அப்படின்னு சொல்லி நல்லாவே தெரியும். ஆனாலும் இந்த லேயாளை அந்த லாபான் யாக்கோபுக்கு திருமணம் செய்து வைக்கிறான். இந்த லேயாள் அன்னைக்கு சொல்லியிருப்பாள்ல, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், எனக்கு இந்த மாப்பிள்ளை வேண்டாம், அவன் வந்து தங்கச்சியை தானே விரும்புறாரு, தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அவங்க அப்பா என்ன பண்ணியிருப்பாரு, உனக்கு வந்து நீ அழகா இல்லை, அதனால உனக்கு மாப்பிள்ளை கிடைக்கல, இவனை விட்டா வேற மாப்பிள்ளை உனக்கு கிடைக்காதுன்னு சொல்லி அந்த பெண்ணை யாக்கோபுக்கு தெரியாம ஒரு இருட்டுல வச்சு அந்த பெண்ணை அவனுக்கு மனம் முடித்து கொடுத்து விடுகிறான். அடுத்த நாள் காலையில தான் யாக்கோபுக்கு தெரியுது இது ராகேல் இல்ல லேயாள் அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் மாமனார் கிட்ட போய் கேட்கறான், எப்படி நீங்க இந்த மாதிரி மாத்தி கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது லாபான் வந்து கூலா பதில் சொல்றான், அதனால என்ன பரவாயில்ல, இவளையும் கல்யாணம் பண்ணிக்கோ, ரெண்டாவது மகளையும் நான் கல்யாணம் பண்ணி தரேன், அவளுக்காக நீ இன்னொரு ஏழு வருஷம் வேலை பாரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதுக்கும் யாக்கோபு ஓகேன்னு சொல்லி லேயாளையும் கல்யாணம் பண்ணிக்கிறான், ராகேலையும் ராகேலையும் கல்யாணம் பண்ணிக்கிறான். ஆனா அவனுடைய அன்பு முழுவதும் யார் மேல மட்டும்தான் இருக்கு, ராகேல் மேல மட்டும்தான் இருக்கு. அவன் வந்து லேயாளை நேசிக்கவே இல்லை. இப்போ லேயாளை அவன் தகப்பனும் நேசிக்கல. அவன் தகப்பன் நேசிச்சிருந்தா இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணியிருப்பானா? விருப்பமே இல்லாத ஒரு ஆளுக்கு அந்த பெண்ணை திருமணம் செய்து கொடுத்திருக்க மாட்டான் இல்லையா? தகப்பனிடத்திலிருந்தும் அந்த பெண்ணுக்கு அன்பு கிடைக்கவில்லை, கணவனிடத்திலிருந்தும் அவளுக்கு அன்பு கிடைக்கவில்லை. அவனும் அவளை வந்து விரும்பல, கல்யாணம் பண்ணிட்டோமே அப்படின்றதுக்காக அவளோட கூட வாழ்கிறானே தவிர அவனுக்கு தனிப்பட்ட விருப்பம் லேயாள் மீது இல்லவே இல்லை. அவனும் அவளை ஒதுக்கிதான் வச்சிருக்கிறான். இப்போ அவளுடைய தங்கையாகிய ராகேல், அவளுக்கு என்ன ஒரு கர்வம், தன்னுடைய கணவன் அவளைத்தான் நேசிக்கிறான் என்று அவளுக்கு தெரியும். அதனால அவ என்ன நினைக்கிறா, தன்னுடைய அக்காவை வந்து அற்பமா எண்ணுகிறாள். இப்போ தகப்பனும் அவளை நேசிக்கல, கணவனும் அவளை நேசிக்கல, கூட பிறந்த தங்கையும் அவளை நேசிக்கல. தங்கை அவளை அற்பமாய் நினைக்கிறாள், கணவன் அவளை சிறுமைப்படுத்துகிறான், தகப்பனாரும் அவளை சிறுமைப்படுத்துகிறான். இப்படி அவள் அவளுடைய உறவுகளால் சிறுமைப்படுத்தப்பட்டாள் இந்த லேயாள். ஆனா அந்த பெண் கர்த்தரை நோக்கி ஜெபித்திருக்கிறாள். அவளுக்கு எப்படி கர்த்தரை பத்தி தெரியும்? யார் அவளுக்கு கர்த்தரை பத்தி சொன்னாங்க அதெல்லாம் தெரியல. ஆனா நிச்சயமா ஆஹ் யாக்கோபு லாபான் இடத்துல பேசும்பொழுது கர்த்தரை பத்தி பேசியிருப்பான். அந்த இவ கவனிச்சிருப்பா, கர்த்தரை பத்தி கவனிச்சு கர்த்தரிடத்துல ஜெபித்திருப்பா. அவளுடைய சிறுமையை கர்த்தர் பார்த்தருளினார் அப்படின்னு வசனம் சொல்லுது. ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்னு முப்பத்தி ரெண்டு ஆகிய வசனங்களை வாசிப்போம். லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். ராகேலோ மலடியாய் இருந்தாள். லேயாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று, கர்த்தர் என் சிறுமையை பார்த்தருளினார், இப்பொழுது என் புருஷன் என்னை நேசிப்பார் என்று சொல்லி அவனுக்கு ரூபன் என்று பெயரிட்டாள். லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள். அவளை எல்லாரும் ஒரு புழுவை போல பாக்குறாங்க, அவளை ஒரு மனுஷியாவே பார்க்கல, அவளை அற்பமா எண்ணினார்கள். ஆனால் கர்த்தரோ அவளை ஆசீர்வதித்து அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். அவளுக்கு ஒரு அழகான குமாரனை கொடுத்தார். அதுதான் முப்பத்தி ரெண்டாம் வசனத்துல அவ சொல்றா, லேயாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தர் என் சிறுமையை பார்த்தருளினார். யாருதான் பார்க்கல, எங்க அப்பா என்ன பார்க்கல, என் கணவன் என்ன பார்க்கல, என் தங்கை என்ன பார்க்கல, என் சுற்றத்தார், என் உறவு என் உறவினர்கள் எல்லாம் என் சிறுமையை பார்க்கல, எனக்காக யாரும் பேசல, கர்த்தர் என் சிறுமையை பார்த்தருளினார்.
எனக்கு ஒரு பிள்ளையை கொடுத்தார், இந்த பிள்ளை பிறந்ததன் மூலமா என் கணவன் இப்போ என் புருஷன் என்னை வந்து நேசிப்பான் அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. ஆனாலும் என்னதான் நடந்தது, அவன் வந்து லேயாளை நேசிக்கவே இல்லை, ராகேலை மட்டும்தான் நேசிச்சுட்டே இருந்தான். இப்படி லேயாள் தன் குடும்பத்தாரால் ஒதுக்கப்பட்டு தனிமைப்படுத்தப்பட்டு அற்பமா எண்ணப்பட்டாள். ஆனால் ஒவ்வொரு முறையும் கர்த்தர் அவளை ஆசீர்வதிக்கிறார். அவளுக்கு கர்த்தர் ஆறு பிள்ளைகளை கொடுத்தார், அதிகமாய் ஆசீர்வதித்தார். நம்ம கூட இருக்கிற யார் நம்மளை நேசிக்கலனாலும் ஒரு பெண்ணுக்கு ஒரு குழந்தை பிறந்துட்டா அந்த குழந்தை யாரை தான் நேசிக்கும்? தாயை தான் அதிகமா நேசிக்கும். பாருங்க, கர்த்தர் இப்பொழுது அவளை நேசிப்பதற்கு ஒரு குழந்தையை அவளுக்கு கொடுக்கிறார். இப்ப அந்த குழந்தையோட பாசம்லாம் யார் மேலதான் இருக்கும்? லேயாள் மேலதான் இருக்கும். அவள் தகப்பனிடத்தில் கிடைக்காத பாசம், அவள் கணவனிடத்தில் கிடைக்காத அன்பு, அவள் தங்கையின் இடத்தில் கிடைக்காத அன்பு தன்னுடைய குழந்தையின் மூலம் அவளுக்கு கிடைக்கிறது. கர்த்தரே அவளுக்கு அந்த பிள்ளையை கொடுக்கிறார். இப்ப அவ வந்து நான் சிறுமைப்பட்டிருக்கேன், நான் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த குழந்தை அவளோடு கூடவே இருக்கிறது, அவளுக்காகவே இருக்கிறது. ஒரு பிள்ளை கொடுக்கல கர்த்தர், அவளுக்கு ஆறு பிள்ளைகளை கொடுக்கிறார். இந்த ஆறு பிள்ளைகளும் யாரை தான் நேசிப்பாங்க? தன்னுடைய தாயை தான் அதிகமாய் நேசிப்பார்கள் இல்லையா? அதுபோல கர்த்தர் லேயாளின் சிறுமையை அன்றைக்கு பார்த்து அவளுக்கு பிள்ளைகளை கொடுத்து அவளுடைய அந்த சிறுமையை போக்கி அவளுக்கு மகிழ்ச்சியை உண்டு பண்ணினார். இப்படித்தான் யோசேப்பு தன் உறவுகளால் வெறுக்கப்பட்டு, உறவுகளால்னா அவன் தகப்பன் அவனை வெறுக்கல, ஆனா அவன் சகோதரர்கள் அவனை வெறுத்தார்கள், அவனை ஒதுக்கினார்கள், அவனை அடிமையாக ஒரு இடத்துல விற்று விட்டார்கள். அடிமையாக வந்த இடத்துல கூட அவனுக்கு அதிகமான அவமானம், தனிமை, மிகவும் மோசமான சூழ்நிலைகளை எல்லாம் சந்திக்கிறான். அப்படிப்பட்ட இடத்துல தேவன் என்னை பலுக பண்ணினார். இந்த இடத்துல நான் மிகுந்த சிறுமையை தான் அனுபவிச்சேன். ஆனா இன்றைக்கு தேவன் அந்த சிறுமையை கண்ணோக்கி பார்த்து இந்த நான் சிறுமைப்பட்டிருந்த இந்த இடத்துல தேவன் என்னை பலுக பண்ணினார் அப்படின்னு சொல்றான். பலுக பண்ணினார் அப்படின்னா எல்லாவற்றிலும் ஒரு பெருக்கத்தை கொடுத்தார். அந்த இங்கிலீஷ் பைபிள்ல பாத்தீங்கன்னா அந்த வார்த்தைக்கு ஃப்ரூட்ஃபுல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஃப்ரூட்ஃபுல் அப்படின்னா மிகுந்த கனி தரக்கூடியவனாய் இருந்தான் யோசேப்பு. அன்றைக்கு அவன் எகிப்துக்கு வரும்பொழுது தனிமையாக வந்தான், வெறுமையாய் வந்தான், ஒன்றுமில்லாதவனாய் வந்தான். ஆனால் இன்றைக்கு அவனுக்கென்று மனைவி, இரண்டு பிள்ளைகள் என்று குடும்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவன் எகிப்து தேசத்துக்கு அதிபதியாக இருக்கிறான். இது அரசாங்க உத்தியோகம் இல்லையா? அதிபதின்றது அரசாங்க உத்தியோகம். அப்போ அரசாங்கத்திலிருந்து அவனுக்கு ஒரு பெரிய வீடு கொடுக்கப்பட்டிருக்கும். அதிபதின்றதுனால அவனுக்கு நல்ல ஆடை ஆபரணங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கும். அவன் நல்ல சம்பளத்துல அங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பான். நல்ல வசதியோட ஆசீர்வாதங்களோட வேலைக்காரர்கள் வேலைக்காரிகள் அப்படின்னு பெரிய விதத்துல ஆசீர்வாதத்தோடு அவன் வாழுகிறான். அன்றைக்கு ஒன்றும் இல்லாதவனாய், சிறையிருப்புல யாரும் இல்லாதவனாய், தனிமையில, கையில காசு இல்லை, எதுவும் இல்லை. அவங்க போடுற சாப்பாடை சாப்பிட்டுட்டு அவன் இருக்கணும், அவ்வளவுதான். அவனோட அவன்கிட்ட எதுவுமே கையில கிடையாது. அவன் வெறுமையா இருந்தான் அன்னைக்கு. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. இவன் தரக்கூடிய தானியத்தை வச்சுதான் அநேகர் சாப்பிடணும். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல கர்த்தர் அவனை உயர்த்தி வைத்தார். இது மட்டும் இல்ல, அன்னைக்கு யாரெல்லாம் அவனை அவமானப்படுத்தினாங்களோ அவங்க எல்லாம் இன்னைக்கு யோசேப்பின் கீழே தான் வந்து நிக்கணும். இவன் சொல்றதை தான் செய்யணும். இவன் கேள்வி கேட்டா கை கட்டி பதில் சொல்லி தான் ஆகணும். இப்படிதான் கர்த்தர் அவனை உயர்த்தி வச்சிருந்தார். இப்படிதான் பார்வோனும் எல்லாருக்கும் கட்டளை கொடுத்தான். யோசேப்பு என்ன சொல்றானோ அதை தான் நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி கட்டளை கொடுத்துட்டான். அதனால இப்போ அவன் யாரெல்லாம் பார்த்து தாண்டி வந்திருக்கிறானோ எல்லாருமே இன்னைக்கு யார்கிட்ட தான் வந்தாகணும்? யோசேப்பு கிட்ட தான் வந்தாகணும். அந்த மாதிரி அந்த விதத்துல தேவன் அவனை பலுக பண்ணினார். சிறப்பாக ஆசீர்வாதமாக வாழ வைத்தார். இதுக்கு முன்னாடி யோசேப்பை நன்றாக அறிந்தவர்கள் எல்லாரும் இவனை தேசத்தின் அதிபதியாக அறிவித்தவுடன் என்ன நினைச்சிருப்பாங்க? நேத்து வரைக்கும் அடிமையா இருந்தவன் இன்னைக்கு இந்த தேசத்தின் அதிபதி ஆயிட்டானே, என்னடா இது இப்படி நடந்துருச்சு, இப்படி நடக்கும் தெரிஞ்சதுதான் நான் அன்னைக்கு அப்படி பேசியிருக்க மாட்டேனே, நான் அவன் கூட சண்டை போட்டிருக்க மாட்டேனே, அவனை இவ்வளவு வேலை வாங்கிட்டேனே, அவனை நான் இவ்வளவு அதிகமா திட்டிட்டேனே, அவனை அசிங்கப்படுத்திட்டேனே, அவனை அவமானப்படுத்திட்டேனே, அவனை சிறையில அடைச்சிட்டேனே, இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இப்போ பழி வாங்கிடுவானோ நம்மள, இப்படிலாம் சொல்லி யோசிச்சு என்ன நினைச்சிருப்பாங்க, பயந்துருப்பாங்க. ஆனால் யோசேப்போ அவன் என்னதான் பண்றான், அவனுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை மட்டும்தான் கவனித்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு அதை கவனிக்கவே நேரம் சரியா இருக்குது. அவன் என்ன சொல்றான், என் வருத்தத்தையும் என் தகப்பன் குடும்பத்தையும் நான் மறந்தேன்னு சொல்றான். அப்போ அதை மறக்கிற அளவுக்கு அவன் வேலை செய்யறான போது இந்த இடத்துல நடந்த காரியங்களை அவன் ஞாபகம் வச்சுட்டு எல்லார்கிட்டயும் போய் எல்லாரையும் போய் பழி வாங்க போறான்? நிச்சயமா செய்ய மாட்டான். ஏன்னா அவன் வந்து அவனோட விஷனே வேற, அவனுடைய தரிசனமே வேற. கர்த்தர் அவனுக்கு கொடுத்த தரிசனத்தை நேராக அவன் போகிறான். நான் கர்த்தர் கொடுத்த தரிசனத்தை பார்த்து கொண்டிருக்கிறேன், எனக்கு சுத்தி நடக்கிறத நான் பார்க்க விரும்பல, எப்பயோ நடந்ததை நான் பார்க்க விரும்பல, அதை பார்த்துட்டு அவங்க கிட்ட போய் நான் சண்டை போட்டுட்டு இருக்கிறதுக்கு நான் விரும்பல, அவங்கள பழி வாங்குறதுக்கு நான் விரும்பல. ஏன்னா கர்த்தர் எனக்கு ஒரு பெரிய தரிசனத்தை வச்சிருக்கிறாரு. நான் என்னை சுத்தி நடக்கிற பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டு இருந்து அவங்களுக்கு கூட போய் சண்டை போட்டுட்டு இருந்தேன்னா கர்த்தர் எனக்கு வச்ச தரிசனத்தை நான் போய் ரீச் பண்ண முடியாது, நான் போய் அடைய முடியாது. கர்த்தர் என்ன என்ன பண்ணணும்னு செய்ய சொன்னாரோ அந்த வேலையை என்னால செய்ய முடியாது. அதனால இதெல்லாம் எனக்கு அற்பமான காரியம். நான் என் தேவன் எனக்கு வச்சிருக்கிற காரியத்தை நோக்கி போகும்போது அது எனக்கு உயர்வை தரும், அது என் தரிசனத்தை நிறைவேற்றும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் வைத்த தரிசனத்தை நோக்கி அவன் ஓடிக்கொண்டிருக்கிறான். இன்றைக்கு நீங்கள் யோசேப்பை போல, லேயாளை போல உங்கள் உறவுகளால், உங்கள் உடன் பிறந்தவர்களால், உங்கள் நண்பர்களால் நீங்கள் ஒதுக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டிருக்கலாம். ஏதோ ஒரு சில காரணங்களுக்காக மற்றவர்களால் நீங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கலாம், வெறுக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இன்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் சிறுமையை நான் கண்ணோக்கி பார்த்தேன், உங்கள் சிறுமையை நான் கண்ணோக்கி பார்த்தேன். நீங்கள் யாரும் அழுது கொண்டிருக்க தேவையே இல்லை. நீங்க இன்னைக்கு அழுது கொண்டிருக்க வேண்டாம். அவர் சும்மா இருக்கிறாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல, நீங்கள் சிறுமைப்பட்டிருந்த இடத்திலே, நீங்கள் சிறுமைப்படுத்தப்பட்ட இடத்துல உங்களை உயர்த்த அவர் திட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் நிச்சயம் உங்களை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். லேயாளை ஆசீர்வதித்து பிள்ளைகளை கொடுத்த தேவன், யோசேப்பை உயர்த்தின தேவன் இன்றைக்கு உங்களை உயர்த்த திட்டம் பண்ணி கொண்டிருக்கிறார். நிச்சயம் உயர்த்துவார். அவரை விசுவாசியுங்கள், கர்த்தரையே விசுவாசியுங்கள், அவள் அவருடைய வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் நல்லவர்.